நீங்கள் பேசுறதுக்கு முன்னால் உங்கள் வார்த்தைகள் மூணு வாசலை கடந்து செல்லட்டும். இது உண்மையா, இது அவசியமா, இது நாகரீகம் தானா, இதெல்லாம் யோசிச்சுட்டு பேசிட்டா போதும். உன்னை கொல்ற ஒரு ஆயுதம் என்னன்னா உன்னோட கோபம். உன்னையே வெல்லும் ஒரு ஆயுதம் என்னன்னா உன்னோட மௌனம். எண்ணமென்றால் அதில் தெளிவு வேண்டும், உள்ளமென்றால் அதில் தூய்மை வேண்டும், உழைப்பு என்றால் அதில் நேர்மை வேண்டும், அன்பு என்றால் அதில் உண்மை வேண்டும், வாழ்க்கை என்றால் அதில் துணிவு வேண்டும். செய்வது துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழ போகிறது இல்லை. உனக்கு கஷ்டம் வர்றப்போ அடுத்தவன் வந்து உதவ போகிறதும் இல்லை. அப்புறம் ஏன் நீ அடுத்தவன் என்ன நினைப்பான்னு நினச்சிட்டு நீ வந்து யோசிச்சுட்டே உட்காந்துருக்க? ஒருத்தன் யோசிச்சானா கடவுள் நல்லவங்களை தான் அதிகம் சோதிப்பார். அதே தான் நானும் யோசிக்கிறேன். அப்படி நான் என்ன நல்லா செஞ்சுட்டேன்னு என்னைய போட்டு இந்த சோதனை சோதிக்கிறாரு அப்படின்னு. வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதெல்லாம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லவும் ஒரு உறவு இருந்தால் போதும். நம்மள்ட்ட தோல்வி கூட தோற்று போகும். இது ஜென்ரலாக உறவில் கிடைக்காது, நட்பில் கிடைக்கும். ஒருத்தன் சுயமரியாதையும் தன்மானமும் நிறைந்த ஒருவனால் உறவுகளோட நெடுநாள் பயணிக்க முடியாது. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில், குனிந்து கொடுக்க தொடங்கிவிட்டால் நிமிர விடாது இந்த சமூகம்.